வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை நாரத முனிவர் விஷ்ணு பகவானிடம் பதிவிரதை பெண்கள் குறித்து ஒரு கேள்வி கேட்டார். அப்போது விஷ்ணு பகவான் பதிவிரதை பெண்களின் 3 அம்சங்களைப் பற்றி கூறினார். எந்த பெண்ணிடம் இந்த 3 அம்சங்கள் இருக்கிறதோ அவளுடைய வம்சம் தூய்மையாக இருக்கும். அவளுடைய வீட்டில் லட்சுமி தேவி குடியிருப்பாள். அந்த பெண்ணின் கணவனுடன் சேர்த்து அவளுடைய தந்தை வழி உறவினர்களுக்கும் இரு குலத்திற்கும் சொர்க்கம் கிட்டும். பதிவிரதை பெண்கள் மரணத்திற்குப் பிறகு விஷ்ணு லோகத்தை அடைவார்கள். பதிவிரதை பெண்ணின் சிறப்பைப் பற்றி விஷ்ணு பகவான் விவரிக்கும் போது மிகவும் புனிதமான ஒரு கதையைச் சொன்னார். இந்த கதையை கேட்பதால் மட்டுமே ஒருவரின் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த கதையை தியானத்தில் ஆழ்ந்து கேட்பவரின் 32 குற்றங்களை விஷ்ணு பகவான் மன்னிப்பார். எனவே ஒவ்வொரு மனிதனும் இந்த கதையை கவனமாக கேட்க வேண்டும். தொடங்கும் முன் நீங்கள் அனைவரும் கருத்து பெட்டியில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று எழுதும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோவை விரும்பி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இதனால் உங்களுக்கு இது போன்ற ஆன்மீக தகவல்கள் கிடைக்கும். நண்பர்களே, பண்டை காலத்தில் மத்திய தேசத்தில் மிகவும் அழகான ஒரு நகரம் இருந்தது. அங்கு ஒரு பதிவிரதையான பிராமண பெண் வாழ்ந்து வந்தாள். அவளது பெயர் ஷைபியா. ஷைபியாவின் கணவன் முற்பிறவியில் செய்த பாவ கர்மங்களால் இந்த ஜென்மத்தில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தான். அவனது உடலில் பல காயங்கள் இருந்தன. அவற்றிலிருந்து எப்போதும் சீழ் வடிந்து கொண்டிருந்தது. தன் கணவனின் இந்த அவல நிலையைக் கண்ட பிறகும் ஷைபியா தன் கணவனை விட்டு பிரியவில்லை. தூய்மையான மனதுடன் எப்போதும் தன் கணவனுக்குச் சேவை செய்து வந்தாள். கணவனின் மனதுக்குள் எந்த விருப்பம் இருந்தாலும் அந்த பெண் தன் சக்திக்கு ஏற்ப அதை நிச்சயம் நிறைவேற்ற முயற்சி செய்தாள். ஷைபியா தினமும் தெய்வத்தைப் போலவே தன் கணவனை பூஜித்தாள். தன் மன விருப்பங்கள் அனைத்தையும் துறந்து தன் கணவன் மீது அளவில்லா அன்பு கொண்டிருந்தாள். ஒருநாள் ஷைபியாவின் கணவன் ஓர் அழகான விலைமாது ஒருத்தி சாலையோரமாய் செல்வதைக் கண்டான். அந்த அழகான விலைமாதுவை பார்த்ததும் அவனது மனதில் காம இச்சை பொங்கியது. அந்த விலைமாதுவின் மீது மோகம் கொண்டான். அந்த விலைமாதுவின் அழகிய தோற்றம் அந்த பிராமணனை முழுமையாக தன் வசப்படுத்திக் கொண்டது. அவளது அழகைக் கண்டதும் பெருமூச்சு விட ஆரம்பித்தான். நீண்ட நீண்ட மூச்சுகள் விட்டான். அந்த விலைமாது அவனது பார்வையிலிருந்து மறைந்ததும் அவன் மிகவும் துயரமடைந்தான். தன் கணவனின் குரல் கேட்டு அந்த பதிவிரதை உடனே வீட்டிலிருந்து ஓடி வந்து தன் கணவனிடம், நாதா,
என்ன ஆயிற்று? ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? ஏன் பெருமூச்சு விட்டீர்கள்? உங்களுக்கு என்ன கஷ்டம் என்று சொல்லுங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் எனக்குச் சொல்லுங்கள். அதை நான் நிச்சயம் முடிக்க முயற்சி செய்வேன். என் பிராணநாதா, நீங்கள் ஒருவரே என் குரு, என் அன்பர்.
இப்படி மனைவி கேட்டதும் அவளுடைய கணவன், அன்பே, எனக்கு என்ன வேண்டும் என்பதை உன்னால் கொடுக்க முடியாது. உன்னால் மட்டுமின்றி வேறு யாராலும் எனக்கு அதை கொடுக்க முடியாது. அதனால் அதை பற்றி வீணாக பேசுவது சரியில்லை. அதனால் விட்டுவிடு என்றான். அப்போது அந்த பதிவிரதை, நாதா, உங்கள் வேலையை நான் நிச்சயம் முடிப்பேன் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது. நீங்கள் எனக்கு அனுமதி அளிக்கும் கஷ்டத்தை மட்டும் கொடுங்கள். என் முழு பலத்தையும் பயன்படுத்தி அந்த வேலையை முடிப்பேன். அந்த வேலையை முடிக்க என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் நான் செய்வேன். உங்கள் இந்த வேலையை நான் முடித்தால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எனக்கு நன்மைகள் கிடைக்கும் என்றாள். பின்னர் ஷைபியாவின் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட கணவன், அன்பே, சரி, சொல்கிறேன். இப்போதே இந்த வழியில் ஒரு மிகவும் அழகான விலைமாது சென்று கொண்டிருந்தாள். அவளுடைய உடல் மிகவும் அழகாகவும் மனதை மயக்கும் விதமாகவும் இருந்தது. அதை பார்த்ததும் என் இதயம் காமத்தால் நிறைந்துவிட்டது. அந்த அழகான விலைமாது எனக்கு கிடைக்கும்படி நீ ஏதேனும் வழி செய்தால் என் பிறவி வெற்றி பெறும். தேவி, நீ அவளிடம் என் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்து என் காம இச்சையை தணித்துவிடு. கணவன் இவ்வாறு கூறியதும் அந்த ஷைபியா மிகவும் துயரமடைந்து, நாதா, பொறுமையாக இருங்கள். உங்கள் இந்த வேலையை நான் நிச்சயம் முடிப்பேன். அந்த விலைமாதுவுடன் உங்கள் சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்வேன் என்றாள். இவ்வளவு கூறிவிட்டு அந்த பதிவிரதை பெண் மனதில் சிலவற்றை யோசித்தாள். பின்னர் இரவின் கடைசி நேரத்தில் எழுந்து சாணத்தையும் துடைப்பத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்பினாள். போகும்போது அவள் மனம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தது. பின்னர் அந்த விலைமாதுவின் வீட்டிற்குச் சென்றாள். அங்குள்ள அவளது வீட்டின் முற்றத்தை துடைத்து சாணத்தால் மெழுகி அவளது முற்றத்தை மிகவும் அழகாக ஆக்கினாள். மேலும் மக்கள் பார்ப்பதற்கு முன் விரைவாக தன் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். இவ்வாறு அந்த பதிவிரதை பெண் 3 நாட்கள் அந்த விலைமாதுவின் வீட்டின் முற்றத்தை துடைத்து சாணத்தால் மெழுகி சுத்தப்படுத்தினாள். அங்கே அந்த விலைமாது தன் முற்றத்தை பார்த்து தன் சேவகர்களிடம், அடேயப்பா, இன்று முற்றத்தை இவ்வளவு சுத்தமாக யார் சுத்தம் செய்தது? என் முற்றத்தை சுத்தம் செய்தவர் யார் வேண்டுமானாலும் கேட்கலாம், அதை நான் நிறைவேற்றுவேன் என்று கேட்டாள். அப்போது விலைமாதுவின் சேவகர்கள், விலைமாதுவே, வீட்டின் முற்றத்தை நாங்கள் சுத்தம் செய்யவில்லை. நாங்கள் எழுந்திருக்கும் முன்பே யாரோ இந்த முற்றத்தை சுத்தம் செய்துவிட்டுச் செல்கிறார்கள் என்றனர். சேவகர்களின் வார்த்தைகளைக் கேட்டு விலைமாது ஆச்சரியப்பட்டு, யார் வந்து என் வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்கிறார்கள் என்று யோசித்தாள். பின்னர் அதைக் கண்டறிய இரவு முழுவதும் கண்விழித்து ஒளிந்திருந்து பார்த்தாள். அப்போது அதிகாலையில் ஒரு பிராமணப் பெண் வந்து தன் வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்வதை பார்த்தாள். பிராமணப் பெண்ணை பார்த்ததும் அந்த விலைமாது, ஐயோ ஐயோ தேவியே, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஏன் என்னை போன்ற ஒரு பாவிப் பெண்ணின் வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்கிறீர்கள்? என்னை மன்னியுங்கள், இந்த வேலையைச் செய்யாதீர்கள் என்றாள். இவ்வளவு கூறிவிட்டு அந்த விலைமாது அந்த பிராமணப் பெண்ணின் கால்களை பிடித்து, பதிவிரதையாரே, ஏன் என் ஆயுள், புகழ், செல்வம், கீர்த்தி ஆகியவற்றை அழிக்க முயற்சிக்கிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? ஓ சாத்வியே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள். நான் யோசிக்காமல் உங்களுக்கு கொடுப்பேன். ஆனால் இந்த வேலை உங்களுக்கு பொருந்தாது என்றாள். அப்போது அந்த பதிவிரதை பெண் அந்த விலை மாதுவிடம், அழகியே, எனக்கு பணத்தாசை இல்லை. ஆனால் உன்னால் எனக்கு ஒரு வேலையாக வேண்டும். அதை நீ செய்தால் நான் சொல்கிறேன். நீ அந்த வேலையை முடித்தால் என் மனதுக்கு அமைதி கிடைக்கும். அப்போதுதான் நீ என் விருப்பம் அனைத்தையும் நிறைவேற்றி விட்டதாக நான் புரிந்து கொள்வேன் என்றாள். பின்னர் அந்த விலை மாது, பதிவிரதையாரே, சீக்கிரம் சொல்லுங்கள். நான் வாக்குறுதி அளிக்கிறேன். உங்கள் எந்த விருப்பமான வேலையாக இருந்தாலும் அதை நான் நிச்சயம் முடிப்பேன். தாயே, நீங்கள் ஒரு சிறந்த பதிவிரதை. உங்கள் வேலையைச் செய்தால் என் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்கள் கால்களை தொட்டதாலேயே நான் பாவத்திலிருந்து விடுபட்டு விட்டேன். தயவு செய்து சீக்கிரம் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்றாள். பின்னர் அந்த பதிவிரதை பெண் வெட்கத்துடன், அழகியே, சில நாட்களுக்கு முன்பு என் கணவரின் பார்வை உன் மீது பட்டது. அதை பார்த்ததும் அவர் உன் மீது மோகம் கொண்டு உன்னை சந்திக்க விரும்புகிறார் என்றாள். அதைக் கேட்டதும் அந்த விலைமாது திடுக்கிட்டு சில நிமிடங்கள் யோசித்தாள். அந்த துர்நாற்றம் வீசும் தொழுநோயாளியுடன் தொடர்பு கொள்வது விஷயத்தை நினைத்து மிகவும் வருத்தமடைந்தாள். அந்த விலைமாது பதிவிரதையை பார்த்து, தேவியே, உங்கள் கணவரை என் வீட்டிற்கு அழைத்து வந்தால் நான் ஒரு நாள் அவருடைய விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றாள். அப்போது அந்த பதிவிரதை, அழகியே, நான் இன்றிரவே என் கணவருடன் உங்கள் வீட்டிற்கு வருகிறேன். அவர் உன்னால் திருப்தி அடைந்து தானாகவே திருப்தி அடைந்த பிறகு நான் மீண்டும் அவரை என் வீட்டிற்கு அழைத்துச் செல்வேன் என்றாள். அப்போது விலைமாது, பதிவிரதையாரே, நீங்கள் விரைவில் உங்கள் வீட்டிற்குச் செல்லுங்கள். உங்களை இங்கு யாரும் பார்க்காமல் இருக்கட்டும். நடுநிசியில் உங்கள் கணவரை அழைத்துக் கொண்டு இங்கு வாருங்கள். நான் உங்கள் விருப்பத்தை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றாள். பின்னர் அந்த பதிவிரதை பெண் தன் வீட்டிற்குச் சென்று தன் கணவனிடம் அனைத்தையும் கூறினாள். இன்றிரவு அவனை அந்த விலைமாதுவின் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதாகக் கூறினாள். அப்போது அந்த தொழுநோயாளி தன் மனைவியிடம், அன்பே, நான் எப்படி அவளது வீட்டிற்குச் செல்வேன்? என்னால் நடக்க முடியாது. பிறகு இந்த வேலை எப்படி நிறைவேறும் என்றான். அப்போது பதிவிரதை, என் பிராணநாதா, கவலைப்பட வேண்டாம். நான் உங்களை என் முதுகில் சுமந்து செல்வேன். உங்கள் வேலை முடிந்ததும் உங்களை மீண்டும் அழைத்து வருவேன் என்றாள். அதைக் கேட்டதும் அந்த பிராமணன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். தன் மனைவியிடம், என் கல்யாணி, நீ ஒரு சிறந்த பெண். நான் உன்னால் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளேன். உன்னால் என் வேலை நிறைவேறும். இன்று நீ உன் கணவனுக்காகச் செய்த இந்த வேலையை உலகில் எந்தப் பெண்ணும் செய்ய முடியாது.
தேவியே, நீ புண்ணியம் செய்தவள் என்றான். பின்னர் இரவு வந்தது. அந்த பதிவிரதை பிராமணப் பெண் தன் கணவனை முதுகில் சுமந்து கொண்டு செல்ல ஆரம்பித்தாள். வழியில் ஒரு இடத்தில் பரம தேஜஸ்வியான மாண்டவ ரிஷியை தவறுதலாக திருடன் என்று நினைத்து மன்னன் சூலத்தில் ஏற்றியிருந்தான். அந்தச் சூலம் மாண்டவ ரிஷியின் உடலை ஊடுருவிச் சென்றது. ஆனால் அவர் இன்னும் உயிருடன் இருந்தார். தன் தவத்தில் மூழ்கியிருந்தார். இரவு இருளில் அந்த பதிவிரதை பிராமண பெண் மாண்டவ ரிஷிக்கு அருகில் கடந்து சென்றபோது தவறுதலாக அவளது தொழுநோயாளி கணவனின் கால் மாண்டவ ரிஷியின் மீது பட்டு அவரது தவம் கலைந்தது. மாண்டவ ரிஷி மிகவும் கோபமடைந்தார், சபித்தார். என் தவத்தை கலைத்து எனக்கு துன்பமளித்த அந்த பாவி சூரிய உதயமாகும் போதே எரிந்து சாம்பலாவான். மாண்டவ ரிஷி சபித்ததும் அந்த தொழுநோயாளி தரையில் விழுந்தான். மாண்டவ ரிஷியின் சாபத்தை கேட்டதும் அந்த பதிவிரதை மிகவும் வருத்தமடைந்தாள். இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு சூரியன் உதிக்கவே கூடாது என்று கூறினாள். இவ்வளவு கூறிவிட்டு அந்த பதிவிரதை தன் கணவனை வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவனை படுக்கையில் படுக்க வைத்து அவன் அருகில் அமர்ந்தாள். பதிவிரதையின் வார்த்தையில் இவ்வளவு சக்தி இருக்கிறது. என்றுமே எதை பேசினாலும் அது உண்மையாகிவிடும். ஒரு பதிவிரதை பெண் சொன்னால் சூரிய பகவானே அதை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் விஷ்ணு பகவானே பதிவிரதை பெண்களுக்கு இந்த வரத்தை அளித்துள்ளார். அவர்கள் சொல்வது நிச்சயம் நடக்கும். பின்னர் 3 நாட்களுக்கு சூரிய உதயம் இல்லை. உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. இந்தச் செய்தி 3 உலகங்களிலும் பரவியது. இதை பார்த்த தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று சூரியன் உதிக்காததற்கான காரணத்தை கேட்டனர். அப்போது பிரம்மா தேவர்களிடம் அந்த பிராமணப் பெண்ணையும் மாண்டவி ரிஷியையும் பற்றிய முழு கதையையும் கூறினார். பின்னர் தேவர்கள் அனைவரும் பிரம்மாவுடன் திவ்யமான விமானங்களில் ஏறி அந்த பதிவிரதை பெண்ணின் வீட்டருகே சென்றனர். பிரம்மா அந்த பதிவிரதை பெண்ணிடம், தாயே, நீ சொன்னதால் சூரிய உதயம் நின்றுவிட்டது. இதனால் முழு உலகமும் ஆபத்தில் உள்ளது. உயிரினங்களின் வாழ்க்கை கடினமாகிவிட்டது. தயவு செய்து உன் வார்த்தையை திரும்பப் பெற்றுக்கொள். சூரியன் உதிக்கட்டும் என்றார். அப்போது அந்த பதிவிரதை, பகவானே, என் கணவர் ஒருவரே என் குரு.